ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
அம்மா ஆட்சிக்கு வந்தப்போ என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க உங்களுக்கு? டாஸ்மாக் கடைகள் ஒரே அடியா என்னால இழுத்து மூட முடியாது, அது சகஜம் இல்லை, படிப்படியா தான் மூட முடியும், படிப்படியா மூடுவே அப்படிங்கிற ஒரு உறுதி கொடுத்தாங்க. ஏன்னா அந்த டாஸ்மாக் கடைகளால எத்தனை குடும்பங்கள் வந்து இன்னைக்கு அன்னைக்கே நொறுங்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கறத நல்லாவே உணர்ந்து ஒவ்வொரு குடும்பத்தினுடைய நலனுக்காக, ஒவ்வொரு குடும்ப தலைவியுடைய நலனுக்காக அந்த உழைப்பை மதிச்சு அவங்க அந்த வாக்குறுதி கொடுத்தாங்க, அப்படியே செயல்பட்டாங்க. அம்மாவுக்கு அப்புறம் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆட்சி காலத்துல அதே மாதிரி செயல்பட்டாரு. எதிர்கட்சியா இருக்கும்போது இதே திமுகவின் தலைவர்கள் என்ன சொன்னாங்க? தமிழ்நாட்டுல டாஸ்மாக் கடைகளின் எண்ணிக்கை வந்து எவ்வளவு அதிகமா இருக்கு, அதனால எத்தனையோ விபத்துகள் நடந்துட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா ரொம்ப ஒரு கடினமான கொடூரமான வார்த்தை ஒண்ணு உபயோகிச்சாங்க. அதாவது தமிழ்நாட்டுல விதவைகளின் எண்ணிக்கை அதிகமாயிட்டே போகுது அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொன்னாங்க. ஞாபகம் இருக்கா இல்லையா? அப்படி இருக்கும் பட்சத்தில் அவ்வளவு அக்கறை கொண்டவங்களா இருந்தா அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூடுறது விடுங்க, நாலு மடங்கு, அஞ்சு மடங்கு, பத்து மடங்கு அதிகமா இருக்கு எண்ணிக்கை. அதுக்கு யார் பதில் சொல்லணும்? அதனுடைய அந்த கஷ்டம், அதனுடைய பாரம் வந்து யார் சுமக்கிறாங்க? நீங்க தானே அம்மா. இவங்க ஒவ்வொருத்தரையும் நான் பார்த்து கேட்கிறேன், நீங்க தானே சுமக்கிறீங்க இதோடைய பாரம், இதோடைய கஷ்டம், இந்த நரகம் நீங்க தானே தினசரி நீங்க அனுபவிக்கிறீங்க. அப்போ கேட்க வேணாமா? யோசிக்க வேணாமா இதை பத்தி? எதுக்காக நீங்க காலையில எந்திரிச்சு சாயங்காலம் வரைக்கும் ரத்த வேர்வையை சிந்தி உழைச்சு நாலு காசு எதுக்கு சம்பாதிக்கிறீங்க ஐயா? எல்லா பொருளுடைய விலைவாசி நூறு மடங்குல இருந்து ஒரு ஆயிரம் மடங்கு வரைக்கும் ஏறி இருக்கு. பால் விலை, அரிசி விலை, கரண்ட் விலை, சிலிண்டர் விலை எல்லாமே ஆகாய அளவுக்கு வளர்ந்திருக்கு. ஆனா வரக்கூடிய வருமானம் கையில மாச கடைசியில உங்க கையில இருக்கிற வருமானம் அது ஏறி இருக்கா, அது வளர்ந்துருக்கான்னு கேக்குறேன். அப்ப எப்படி வாழ முடியும்? இந்த கேள்வி நீங்க கேட்கணும்.
இது நீங்க கேட்கணும். ஏன்னா இப்ப ஆட்சியில இருக்கிறவங்க கேட்டு அவங்களுடைய வழியை வந்து அவங்களுடைய செயல்களை வந்து அவங்க திருத்தி திடீர்னு வந்து நல்லவங்கள ஆயிட்டு மக்களுக்கான ஒரு ஆட்சியை வந்து கண்டிப்பாக அவங்களால செய்ய முடியாதுன்னு இல்லை, செய்ய மாட்டாங்க. ஆஹ் ஆனா ஒண்ணு, ஒரு வேளை செய்ய ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுங்க, அதுக்கு பின்னால என்ன காரணம் இருக்கும்? கரெக்ட் ஐயா, கரெக்டா சொன்னீங்க. இன்னும் பத்து அமாவாசைக்குள்ள தேர்தல் வரப்போகுது. அந்த பத்து அமாவாசைக்குள்ள வரப்போற தேர்தல் அன்னைக்கு மறுபடியும் வந்து உங்களை சந்திக்கணும்ல, அதுக்காக கடைசி நிமிஷத்துல ஏதாவது ஒரு சின்னது கண்ணு துடைக்கிற மாதிரி இங்க ஒண்ணு அங்கே ஒண்ணு பண்ணிட்டு மக்களுக்காக இதெல்லாம் பண்றோம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் வந்து அதே பொய்ய சொல்லி உங்ககிட்ட வாக்கு கேட்க போறாங்க. அந்த நேரத்துல நான் உங்களை வலியுறுத்தி உங்களை கெஞ்சி கேட்கிறேன், தயவு செய்து இந்த நாலு வருடங்களாக நீங்க பார்த்து அனுபவிச்சிருக்கிற இந்த நரகத்தை தயவு செய்து நீங்க மறந்துடாதீங்க. கடைசி நிமிஷத்துல அவங்க உங்களுடைய கண் துடைக்கிறதுக்கு ஏதோ ஒரு ஒரு சின்ன விஷயங்கள் ஏதாவது ஒண்ணு பண்ணாங்கன்னா அது பார்த்து மயங்கிடாதீங்க. ஒரு மனித மனிதனுடைய குணம் மட்டும் இல்லை, ஒரு மனிதனுடைய ஆலோசனையும் செயல்பாடும் அவங்களுடைய உண்மையான மனசு என்னன்னா அவங்களுடைய செயல்களால தான் உங்களுக்கு தெரிய வரும். மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் திமுக ஆட்சியுடைய உண்மையான மனசு என்னன்னா அவங்களுடைய இந்த நாலாண்டு காலத்து செயல்கள் தான் ரொம்ப வெளிப்படையாவே மக்கள் தினந்தோறும் அனுபவிக்கிற இந்த கொடுமையில இருந்து தெரியுது. எத்தனை விஷயங்கள் சொல்லாங்க. இப்ப பழனி எடுத்துக்கங்க, அந்த ஐநூத்தி இருபத்தி அஞ்சு வாக்குறுதிகள் இருக்கு இல்லைங்களா, அதுல சொன்னாங்க இல்லையா, தமிழ்நாட்டை சிங்கப்பூர் ஆக்கி விடுவேன், பழனிய திருப்பதி ஆக்கி விடுவேன். ஏங்க, கடவுள் பக்தி இருக்கிற மக்கள் கிட்ட இப்படி ஒரு பொய் சொல்லலாங்க? நான் சொன்னேன் இல்லைங்களா, இன்னைக்கு முதல் தடவையா எனக்கு வந்து அந்த வாய்ப்பு கிடைச்சதுன்னு, மலை ஏறி முருகப்பெருமான கும்பிடுற வாய்ப்பு கிடைச்சது. அங்கே அந்த ரோப்காருக்காக காத்துக்கிட்டு இருக்கிற அந்த ஒரு அஞ்சு நிமிஷத்துல அப்படியே திரும்பி பார்த்தேன், எவ்வளவு அழகாக இருக்கு மலை மேல. எப்பவுமே முருகர் மலை மேல இருப்பாரு, அங்க இருந்து கீழே பார்க்கும்போது எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்தா எல்லா பக்கமும் குப்பை குப்பைங்க. முருகன் வாழ்ற அந்த மலையை சுத்தி குப்பை கொட்டி வச்சிருக்காங்க. இதை தட்டி கேட்க யாருமே இல்லையா? இல்ல. இல்லைன்னா இது நடக்காம செய்யறதுக்கு, தன்னுடைய தன்னுடைய கடமையை செய்யறதுக்கு நீங்க தேர்ந்தெடுத்த உங்களுடைய பிரதிநிதி, உங்களுடைய MLA எங்க?
முருகர் வாழும் அந்த புனிதமான இடத்தை சுத்தமா வைக்கிற அளவுக்கு கூட ஒரு மனசு இல்லாத ஒரு மனிதர், ஒரு அரசியல்வாதி நாளைக்கு உங்களுக்கு என்ன பண்ண போறாரு? பண்ண மாட்டாரு, பண்ணல அப்படிங்கிறது உறுதி ஆயிடுச்சு. நாலு ஆண்டு நாலு வருஷம் பத்தலையே அவங்களுக்கு இது புரிஞ்சுக்கிறதுக்கு. யாருமே அவங்களுடைய வாழ்க்கை வழிமுறை முறைகள் வந்து இப்படி வாழணும் அப்படி வாழக்கூடாது அப்படிங்கிறது யாருமே, நான் இங்கே உங்களுக்கு வந்து போத ஒரு ஒரு போதிக்க நான் வரல. ஆனால் கோயிலுக்கு, முருகர் கோயிலுக்கு உள்ள நுழையிற அந்த வாசல் கிட்ட கறி விற்கிற கடைகள், டாஸ்மாக் கடைகள், இன்னும் எத்தனை அந்த மாதிரி நான் இன்னைக்கு பார்த்து வரும்போது அசந்துட்டேன்னு சொல்லக்கூடாது, மனசு உடஞ்சு போச்சு. ஜனநாயக நாட்டுல ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எந்த அரசாங்கமும் சரி, அத்தனை சமுதாயத்துக்கும் சேர்ந்த மக்களையும் அத்தனை மதங்களுக்கும் சேர்ந்த சேர்ந்த மக்களுடைய அத்தனை உரிமைகளும் சமமா காப்பாற்றணும், சமமா பாதுகாக்கணும். பழனியில அது நடக்கல. இது இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது, இது உண்மை. இரண்டு கண்ணு இருக்கிற யாராக இருந்தாலும் இது உண்மை அப்படிங்கிறது உறுதியா தெரிய தெரிஞ்சுக்கலாம். பழனியும் திண்டு என்ன கொடைக்கானலும் தமிழ்நாட்டுக்கு எவ்வளவோ பெருமை சேர்க்கக்கூடிய இடங்கள். எத்தனையோ டூரிஸ்டுகள் வர்றாங்க, தமிழ்நாட்டுல இருந்து மட்டும் இல்லை, இந்தியா மொத்தத்திலையும் வர்றாங்க, வெளிநாட்டுல இருந்து எத்தனையோ பேர் வர்றாங்க. வரும்போது அவங்களுக்கு ஒரு சில வசதிகள் பண்ணி கொடுத்தா அவங்களோட எண்ணிக்கை எவ்வளோ எவ்வளோ அதிகமாகும். அவங்களோட எண்ணிக்கை அதிகமாகும் போது பழனிக்கும் கொடைக்கானலுக்கும் சேர்ந்த மக்களுக்கு வருமானம் அதிகமாகும். ரொம்ப சிம்பிளான விஷயங்க. ஆட்சியில இருக்கிற பொறுப்புல இருக்கிற பொறுப்பான தலைவர்கள் வந்து இது ரொம்ப இயல்பா யோசிச்சு இதுக்கான ஒரு சில ஏற்பாடுகள் எப்பவும் செஞ்சிருக்கலாம். அதாவது பழனியில இருந்து கொடைக்கானல் போற அந்த ரோப் கார் இன்னி வரைக்கும் எத்தனை வருஷமா பேசினாங்க, இன்னி வரைக்கும் இது உருவா நிஜமாயிடுச்சா? செஞ்சு கொடுத்துருக்குறாங்களா? இல்ல. என் முன்னால இத்தனை இத்தனை காகிதங்கள் இருக்கு, இவ்வளவு பெரிய பட்டியல் இருக்கு. செய்ய வேண்டிய விஷயங்கள், செய்யறேன்னு உங்ககிட்ட வாக்குறுதி கொடுத்த அத்தனை விஷயங்கள், அதே அளவுக்கு செய்யாத விஷயங்கள், உங்களை ஏமாத்தி போய் சொல்லி செய்யாம இருக்கிற விஷயங்கள்.
ஒன்னே ஒண்ணு சொல்லுவேங்க உங்ககிட்ட, மக்கள் அவங்களுடைய அரசாங்கத்துக்கிட்ட ஒரு சில ரொம்ப நியாயமான எதிர்பார்ப்புகள் இருக்கணும். நாங்க பாதுகாப்பா இருக்கணும். அம்மா ஆட்சி காலத்துல பாதுகாப்பு இருந்தது. அம்மா ஆட்சி தொடர்ந்து அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் நான்கு ஆண்டு கால ஆட்சியில பாதுகாப்பு இருந்தது. பெண்களுக்கு பாதுகாப்பு இருந்தது, குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு இருந்தது. இன்னைக்கு வீட்டை விட்டு உங்க குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கோ கல்லூரிக்கோ இல்ல வேலைக்கு போயிட்டு வரும்போது பெண் குழந்தைங்க முக்கியமா திரும்ப பத்திரமா வீட்டுக்கு வருவாங்களா அப்படிங்கிற ஒரு நிச்சயம் இல்லாத பீதியோட வாழ வேண்டிய ஒரு காலத்துல இன்னைக்கு இன்னைக்கு தமிழ்நாடு மக்கள் நீங்க எல்லாரும் வாழ்ந்து கொண்டு இருக்கீங்க. ஆமாவா இல்லையா? பாதுகாப்பு இல்லை, வயிறு நிறைய மூணு வேளை சாப்பிட முடியல. ஏன்னா அம்மா உணவகம் முடக்கி வச்சுட்டாங்க. உங்களுடைய உடல் நல காப்பாத்திக்கிறதுக்கு மருத்துவ வசதி அம்மா கிளினிக் மூலியமா அனைவருக்கும் தரமான மருத்துவம் எல்லா இடத்துலயும் கிடைச்சிக்கிட்டு இருந்தது. அனைத்துமே மூடி வச்சுட்டாங்க. இளைஞர்கள் படிக்கிறதுக்கு மடிக்கணினி, பெண்கள் தாலிக்கு தங்கம் திட்டம், முதியோர்களின் ஓல்டேஜ் பென்ஷன், அரசு ஊழியர்களின் பழைய ஊதிய திட்டம், எண்ணிக்கிட்டே போலாங்க. எந்த வகையில எந்த ஒரு துறையில இந்த இந்த அரசாங்கம் வந்து சாதிச்சிருக்கு? Corruption, commission, collection. Connect corruption அப்படிங்கிறது ஊழல், கமிஷன் அப்படிங்கிறது சொல்லி விளக்கு தேவையில்லை, கலெக்ஷன் இதுல மட்டும் சிறப்பாக செயல்படுற இந்த அரசாங்கம் மறுபடியும் உங்க முன்னால வந்து உங்களுடைய வாக்கு கேட்டு உங்களுடைய நம்பிக்கையை பெறதுக்கான எந்த தகுதியும் இல்லாத ஒரு ஆட்சி, இல்லாத ஒரு கட்சி, இல்லாத தலைவர்கள் அப்படிங்கிறது அவங்களுடைய செயல்களாலவே அவங்க நிரூபிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டின் பொதுமக்களாகிய தமிழர்களாகிய ஏழை மக்களாகிய பாமர மக்களாகிய நீங்கள், நாங்க இன்னைக்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்கிற ஒவ்வொரு விஷயமும் தயவு செய்து மறந்துடாதீங்க. தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, அப்ப பாத்துக்கலாம்ப்பா அப்படிங்கிறது அலட்சியமா இருந்துடாதீங்க.
கண் சிமிட்டுற நேரத்துல இந்த ஒரு வருஷம் ஓடி போயிடும். மறுபடியும் தேர்தலுக்கான டைம் வரும். அப்போ இந்த அஞ்சு காலம், இந்த அஞ்சு ஆண்டு காலம் நடந்த ஒவ்வொரு கொடுமையும் ஒவ்வொரு அநியாயமும் நீங்க மனசுல வச்சுக்கணும். ஐம்பத்தி மூணு வருடங்களாக மக்களுக்காகவே உருவாக்கப்பட்ட கட்சியோடைய ஒவ்வொரு ஆட்சி காலமும், புரட்சி தலைவரின் ஆட்சியாக இருக்கட்டும், புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சியாக இருக்கட்டும், பாருங்க பாருங்க, அம்மா அப்படிங்கிற வார்த்தையை வந்து மனசுக்குள்ள இருந்து வர்ற வார்த்தை. அம்மானா தாய் வந்து, ஆனா எல்லாருமே உயிர் கொடுத்து காப்பாற்றக்கூடிய ஒரு பாசம். அப்படிப்பட்ட தாய் தான் உங்களுக்கு அவங்களுடைய ஆட்சி காலத்துல தொடர்ந்து சிறந்த மக்கள் ஆட்சி, நியாயமான ஆட்சியை கொடுத்தாங்க. அவங்களுக்கு பின்னால அதே போல அவங்களுடைய மக்கள் ஆட்சி, நியாயமான ஆட்சி அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்துல தமிழ்நாடு மக்களுக்கு தொடர்ந்து கொடுத்தாரு. மறுபடியும் தமிழ்நாட்டை காப்பாற்றணும், தமிழ் மக்களுடைய வாழ்க்கையை வந்து காப்பாற்றணும். வரப்போற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்க போற தேர்தல்ல ரெட்டை இலைக்கு உங்களுடைய வாக்களித்து மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு புரட்சி தலைவி அம்மாவுடைய மக்களாட்சியும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் மக்களாட்சியும் மறுபடியும் கொண்டு வந்து தமிழ்நாட்டை காப்பாற்றணும். இது உங்களுடைய கையில இருக்கு. மக்களால நான், மக்களுக்காகவே நான் என கடைசி மூச்சு வரைக்கும் உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து துடிச்ச அம்மாவுடைய அம்மாவுடைய அந்த பாசத்திற்காக வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மறுபடியும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் தலைமையில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தமிழ்நாட்டுக்கான நியாயமான மக்கள் ஆட்சியை மறுபடியும் நீங்க தேர்ந்தெடுக்கணும். செய்வீர்களா? செய்வீர்களா? செய்வீர்களா?
இந்த அருமையான வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் என் கழகத்தின் அத்தனை மூத்த தலைவர்களோட இங்கே நின்று உங்களை சந்திக்கிற இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கிறேன். அவங்க மத்தியில் நின்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு சாதாரண தொண்டனாக உங்களை சந்திக்கிற இந்த வாய்ப்புக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கிறேன். ஆனால் இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேச வந்தது அரசியல் வசனத்துக்காக இல்லை. உங்களில் ஒருத்தியாக நாற்பது வருடங்களாக உங்களால் நான் அடையாளம் பெற்ற ஒரு பெண்ணாக, ஒரு தாயாக, உங்கள ஒருத்தியாக உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். வந்து உங்ககிட்ட இப்படி பேசுறதுக்கு என்ன காரணம்னு நீங்க யோசிக்கலாம். காரணம் நிறைய இருக்கு. அதுல ஒரு சிலது நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். கொஞ்சம் காது கொடுத்து மனசு திறந்து கே. இரண்டாவது அதிசயம், இன்னைக்கு உங்க எல்லாரையும் பார்த்து சந்திக்கிற இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு உண்மையிலே நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கிறேன். தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் என்றென்றைக்கும் பாதுகாக்கும் இரு பெரு தெய்வங்கள் பொன்மன செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களையும் புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்களையும் வணங்கி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர், எதிர்கட்சி சட்டசபையில் எதிர்கட்சி தலைவர், தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வருங்கால முதலமைச்சரும் மதிப்பிற்குரிய நமது அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க இதய தெய்வம் அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவை இங்கு பழனியில் இவ்வளவு அருமையான வகையில் இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தின் மூலியமாக உங்க எல்லாரும் சந்திக்கிற இந்த வாய்ப்பு கிடைத்ததுக்கு நான் மறுபடியும் உங்க அனைவருக்கும் நன்றியை கூறி, இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் அண்ணன் முருகானந்தம் அவர்களையும் முன்னிலை வகுத்து நடத்தி கொண்டிருக்கும் திரு கே மாரியப்பன் அவர்களையும் திரு கே இரண்டாவது அதிசயம் இன்னைக்கு உங்க எல்லாரையும் பார்த்து சந்திக்கிற இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு உண்மையிலே நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கிறேன். தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் என்றென்றைக்கும் பாதுகாக்கும் இரு பெரு தெய்வங்கள் பொன்மன செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களையும் புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்களையும் வணங்கி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் எதிர்கட்சி சட்டசபையில் எதிர்கட்சி தலைவர் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வருங்கால முதலமைச்சரும் மதிப்பிற்குரிய நமது அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க இதய தெய்வம் அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவை இங்கு பழனியில் இவ்வளவு அருமையான வகையில் இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தின் மூலியமாக உங்க எல்லாரும் சந்திக்கிற இந்த வாய்ப்பு கிடைத்ததுக்கு நான் மறுபடியும் உங்க அனைவருக்கும் நன்றியை கூறி.